Hi viewers, welcome to pix channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குங்க. அது என்னென்னா, தனக்கு வரப்போகிற கணவனோ அல்லது மனைவியோ ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்றது தாங்க. ஸோ இந்த விஷயத்தில் எல்லாருமே ரொம்பவே ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. பொதுவாகவே தன்னோட பெற்றோர்கள் முதற்கொண்டு தன்னோட பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ துணையை செலக்ட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அழகான ஒருத்தவங்கள தான் பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அழகை தான் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பணம், வசதி இதெல்லாமே பார்க்குறது. ஸோ எல்லாருக்குமே அந்த அழகு மேலே ஒரு அபிவிருத்தியான ஒரு ஆசை இருக்குதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது போல் ஒரு விஷயத்த ரொம்பவே என்கரேஜ் பண்ணுற ஒரு ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் அழகான துணைவி, அதாவது மனைவி அல்லது கணவன் அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் அல்லது சந்திரனுக்கு 7ஆம் இடம். ஸோ இந்த 7ஆம் இடத்துல சுப கிரகங்களான குரு அல்லது வளர்பிறை சந்திரன் அல்லது புதன் அல்லது சுக்கிரன் இவங்க இருந்து பாவகிரகங்களோட பார்வை இல்லாமல் இருந்தால், அதே போல் இந்த 4 கிரகமும் ஏதாவது ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு பலம் பெற்று இருந்தால் ரொம்பவே அழகான ஒரு மனைவி அல்லது கணவன் கண்டிப்பாக நிச்சயமாக இவங்களுக்கு அமைவாங்க. ஸோ இவங்க எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் 7ஆம் வீட்டில் இந்த சுபகிரகங்கள் பாவிகளோட பார்வை இல்லாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு அழகான கணவன் அல்லது மனைவி அமைவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசி அண்ட் துலாம் ராசி இந்த ராசிக்காரங்களாம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு அழகான கணவன் அல்லது மனைவியை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதே போல் ஸோ இதில் வந்து கடகம் அண்ட் தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னு வைங்களேன், ஸோ அவங்களுடைய துணையை செலக்ட் பண்ணுறப்ப அவங்க கண்டிப்பாக வந்து கண், மூக்கு, காதுலேருந்து எல்லாமே வந்து அவங்க பார்ட் பார்ட்டாக வந்து ரசித்து ருசித்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம். ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக செலக்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அவங்களுக்கு அழகுக்கு இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க. அண்ட் அழகாக இருக்கிற துணை தான் அவங்களுக்கு அமையும் நிச்சயமாக. அவங்களுக்கு வந்து இந்த 7ஆம் இடம் எப்படி இருந்தாலும் இது கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். அண்ட் இதில் வந்து பாவகிரகங்கள் இருந்துச்சுன்னா, அந்த சுய ஜாதகத்தில் பாவகிரகங்களோட பார்வை இருந்துச்சுன்னா அது வந்து இந்த விதிவிலக்கு கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து அது மாறலாம், சேஞ்சஸ் அக்கறாகலாம். பட் பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப அழகான ஒரு மனைவி அல்லது கணவன் அமைவாங்க.
அண்ட் மீதி ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதாவது மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், மகரம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் வந்து பண்ணுவோம், மேரேஜ் வந்து பண்ணணுன்றதுக்காக பண்ணுவாங்க, அவ்வளோதான். கடமைக்கேன்னு பண்ணுறவங்க இவங்க எல்லாமே. ஸோ பொதுவாக வந்து இவங்க வந்து அதிகமாக வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தர மாட்டாங்க. ஒரு அழகாக செலக்ட் பண்ணி ரசித்து ருசித்து அந்த மாதிரிலாம் வந்து இவங்க மேரேஜ் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் லைக் மேரேஜ் பண்ணோம் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க தான் இவங்க எல்லாமே. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா மீனம், மிதுனம், கன்னி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பொதுவாக புதன் வந்து புதனுடைய அருள் இருக்கிறனால இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்னா ஒரு கணக்கோடு தான் அவங்க வந்து மேரேஜ் பண்ணுவாங்க. ஸோ கணக்குனா வந்து மேரேஜ் இந்த டௌரி அப்படின்னு சொல்ல எல்லாத்தையுமே வந்து ஒரு கால்குலேட்டடாக தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து 12 ராசிகளுக்கான கணவன் அல்லது மனைவி அழகாக அமையிறதை பொறுத்து சொல்கிறது. அண்ட் 7ஆம் இடத்தை பொறுத்தும் இது வந்து டிசைட் பண்ணலாம் நம்ம. ஸோ I think உங்களுக்கு வந்து இப்போது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டவுட்ஸ் எல்லாமே. அண்ட் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு அழகான மனைவி அல்லது கணவன் அமைவாங்களா அப்படின்னு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் pix channel subscribe பண்ணுங்கள்.